கேப்போம். காந்தி தாத்தா கதையத்தான் நாம இப்ப கேப்போம். அனைவருக்கும் வணக்கம். கவிதா, என்ன எல்லாரும் சுவாரஸ்யமா பேசிக்கிட்டு இருக்கீங்க?
அதுவா ராஜி, நம்ம காந்தி தாத்தா பிறந்து 150 வருஷம் முடிஞ்சிடுச்சாம். அவரை நாடே கொண்டாடிட்டு இருக்கு. அதை பத்தி தான் நாங்க இப்ப பேசிட்டு இருக்கோம்.
ஓ அப்படியா? அப்ப நானும் அதுல கலந்துக்கிட்டா?
ஓ தாராளமா ராஜி.
காந்தி தாத்தான்னு நம்ம அன்பா கூப்பிடுறது சரிதான். ஆனா அவருக்கு வேற சில பேர்லாம் இருக்குது. ராஜி, உனக்கு தெரிஞ்சா சொல்லம்பா.
ஓ தெரியுமே, மகாத்மா காந்தின்னு மரியாதையா கூப்பிடுவாங்க. கிப்சன், இப்போ உன்னோட டர்ன், நீ சொல்லு பாப்போம் காந்தியடிகளை பத்தி.
மகாத்மா காந்தியடிகள் நம்ம நாடு விடுதலைக்காக அரும்பாடுபட்டதால அவரை தேச தந்தைன்னு நம்ம அன்போடு கூப்பிடுறோம்.
அருமையா சொன்னீங்க ஃப்ரெண்ட்ஸ். காந்தியடிகள் எப்ப எங்க பிறந்தாருன்னு சொல்லுங்க பாப்போம்.
கவிதா, நம்ம காந்திஜி 1869ஆம் ஆண்டு அக்டோபர் 2ல குஜராத் மாநிலத்துல போர்பந்தர் இடத்துல பிறந்தாரு.
சரி, காந்திஜியோட முழு பேர் யார் சொல்றீங்க? கிப்சன், உனக்கு தெரிஞ்சா சொல்லு பார்க்கலாம்.
டேய் சுபாஷ், அவரோட முழு பேரு மோகன்தாஸ் கரம்சந்த் காந்திடா. கவிதா, அவங்களுடைய பெற்றோர் பேர் ஒன்னால கொஞ்சம் சொல்ல முடியுமா?
நிச்சயமா கிப்சன். கரம்சந்த் காந்தி காந்தி தாத்தாவுடைய அப்பா, புத்தலிபாய் காந்தி தாத்தாவுடைய அம்மா.
கவிதா, உனக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா? காந்திஜி படிக்கும் போதே அவருடைய 13 வயசுலயே அவருக்கு கல்யாணம் நடந்துருச்சாமே. அவருடைய மனைவி பெயரும் கஸ்தூரி பாயாமே.
சரி சரி, காந்திஜினாலே அகிம்சை சத்தியாகிரகம்னு சொல்றாங்க. அப்படின்னா என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்ப்பா.
அதுவா கிப்சன், அகிம்சைனா அன்பு, இல்லனா கருணைன்னு கூட சொல்லலாம்.
நம்ம கூட தான் எல்லார்கிட்டயும் அன்பா நடந்து வரோம். அப்ப நம்மளும் அகிம்சையை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லு ராஜி.
நீ என்னவோ சொல்றது சரிதான் சுபாஷ். ஆனா இங்க காந்தியடிகள் சொல்ற அன்பு உன்னோட பகைவன் இடத்துலயும் நீ அன்பா நடந்துக்கணும். அது மட்டும் இல்ல, உனக்கு முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்டயும் நீ அன்பா இருக்கணும். அதான் காந்தியடிகள் அகிம்சைன்னு சொல்றாங்க.
இப்பதான் ராஜி எனக்கு தெளிவா புரியுது. அப்ப சத்தியாகிரகம்னா என்ன கவிதா?
சுபாஷ், சத்தியம்னா உண்மை, கிரகம்னா வலியுறுத்தல், அதுதான் அர்த்தம் சுபாஷ். அப்ப சத்தியாகிரகம்னா உண்மையை உறுதியை புடிச்சுக்கிறது சொல்லு.
சரியா சொன்ன கிப்சன். சத்தியாகிரகத்துக்கு அகிம்சையிலிருந்து பிறந்த ஒரு சக்தின்னு பொருள் கூட இருக்கு, தெரியுமா?
சத்தியாகிரகம், அகிம்சை இந்த ரெண்டு கொள்கைகளால தான் காந்தி தாத்தா புகழ் பெற்றாரா?
ஆமாம் சுபாஷ், காந்திஜின்னு சொன்னாலே அவருடைய கொள்கைகளான அகிம்சை, சத்தியாகிரகமும் தானே நம்ம நினைவுக்கு வருது. கவிதா, இதை பத்தி உன்னோட கருத்து என்னன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
நான் சொல்ற கிப்சன் தன்னுடைய வாழ்நாள் முழுசும் கொள்கைக்காகவே வாழ்ந்தாராம். வாழ்க்கையில வெற்றி அடைவதற்கு அவரோட கொள்கைக்கான அகிம்சை, சத்தியாகிரகம் அதான் சிறந்த முறைன்னு நிரூபிச்சியும் காட்டியிருக்காராம்.
சுபாஷ், நீ ஏதோ சொல்ல வர மாதிரி தெரியுது, அதை கொஞ்சம் சீக்கிரமா தான் சொல்லேன்பா.
அது வேற ஒன்றும் இல்லை ராஜி, உலக அளவுல உள்ள பெரிய தலைவர்களான Martin Luther King, James Lawson, Nelson Mandela இவங்கெல்லாம் காந்தி தாத்தாவை பின்பற்றினாங்களாம்.
நீ சொல்றது என்னவோ சரி தாண்டா சுபாஷ். அதனால தான் வேற எந்த ஒரு தலைவருக்கு இல்லாத சிறப்பு நம்ம காந்தியடிகளுக்கு கிடைச்சிருக்கு. அதனால தான் அவரை உலகமே கொண்டாடிட்டு இருக்கு.
அவர் உலக புகழ் அடையதற்கு நிறைய காரணம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அல்ல எல்லா உயிர்களிடத்திலையும் அவர் அன்பா இருப்பாராம். அது ஒரு முக்கிய காரணம் ஃப்ரெண்ட்ஸ்.
அது மட்டும் இல்ல, உண்மையை தன்னோட இறுதி மூச்சு இருக்கிற வரைக்கும் கடைபிடிச்சாராம்.
ராஜி, சுபாஷ், நம்ம காந்திஜி அசைவ உணவே சாப்பிடலையும். ஆட்டுப்பால், பழங்கள், கீரைகள் போன்றவற்றை தான் சாப்பிட்டு வந்தாங்களாம்.
உனக்கு ஏதாவது மாற்றம் வேணும்னு நினைச்சா அந்த மாற்றத்தை உன்கிட்ட இருந்தே நீ தொடங்கி இருக்கணும் சொல்லியிருக்காங்க தெரியுமா காந்தியடிகள்.
சரி சரி, மணி ஆயிடுச்சு. நாமளும் எல்லாரையும் மாதிரி அவரை பத்தி பேசுறதோட விட்டுறக்கூடாது. அவரோட கொள்கைகள், சத்தியாகிரகம், அகிம்சை எல்லாத்தையும் நம்ம வாழ்க்கையிலையும் கடைபிடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். என்ன கடைபிடிப்பீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
சரி ராஜி. சரி, நம்ம எல்லாரும் காந்தி வழியே நடப்போம், உயர்ந்த நிலையில அடைவோம்.
சரி, நம்ம இப்ப காந்திஜியோட ஒரு பாட்டு பாடலாமா?
பாடலாமே.
செல்ல குழந்தைகளே, கொஞ்சம் மழலைகளே, மகாத்மாவின் கொள்கைகளை கேட்டு மகிழுங்களே. செல்ல குழந்தைகளே, கொஞ்சம் மழலைகளே, மகாத்மாவின் கொள்கைகளை கேட்டு மகிழுங்களே.
அன்பு கொண்டவரே என் ஆசையம்மாவே, மகாத்மாவின் பெருமைகளை எடுத்து சொல்லுங்களே. அன்பு கொண்டவரே என் ஆசையம்மாவே, மகாத்மாவின் பெருமைகளை எடுத்து சொல்லுங்களே.
எளிமைக்கு எடுத்து காட்டாய் வாழ்ந்து வந்த அவர் புன்னகையை தன் உடையாய் அணிந்திருந்தவர். சாந்தமூர்த்தி காந்தி என்று அழைக்கப்பட்டவர். அவர் அகிம்சை என்னும் வாள் கொண்டு போர் புரிந்தவர். எளிமைக்கு எடுத்து காட்டாய் வாழ்ந்து வந்தவர். அவர் புன்னகையை தன் உடையாய் அணிந்திருந்தவர். சாந்தமூர்த்தி காந்தி என்று அழைக்கப்பட்டவர். அவர் அகிம்சை என்னும் வாள் கொண்டு போர் புரிந்தவர். செல்ல குழந்தைகளே, என் கொஞ்சும் மழலைகளே, மகாத்மாவின் கொள்கைகளை கேட்டு மகிழுங்களே.
அன்பு கொண்டவரே என் ஆசையம்மாவே, மகாத்மாவின் பெருமைகளை எடுத்து சொல்லுங்களேன். அன்பு கொண்டவரே என் ஆசையம்மாவே, மகாத்மாவின் பெருமைகளை எடுத்து சொல்லுங்களேன்.
தண்டி யாத்திரை நடத்திய சாதனையாளர். அவர் வெள்ளையனை வெளியேற்றிய வெற்றியாளர். அற வழியில் நடந்து வந்த அகிம்சைவாதி. அவர் கொண்ட கொள்கையிலே கோலோச்சிய தேசியவாதி. தண்டி யாத்திரை நடத்திய சாதனையாளர். அவர் வெள்ளையனை வெளியேற்றிய வெற்றியாளர். அற வழியில் நடந்து வந்த அகிம்சைவாதி. கொண்ட கொள்கையிலே கோலோச்சிய தேசியவாதி. செல்ல குழந்தைகளே, என் கொஞ்சும் மழலைகளே, மகாத்மாவின் பெருமைகளை கேட்டு மகிழுங்களே.
அன்பு கொண்டவரே என் ஆசையம்மாவே, மகாத்மாவின் பெருமைகளை எடுத்து சொல்லுங்களே. அன்பு கொண்டவரே என் ஆசையம்மாவே, மகாத்மாவின் பெருமைகளை எடுத்து சொல்லுங்களே. காந்தியடிகளின் கொள்கையை போற்றி பாடுவோம். வாழ்க வாழ்க வாழ்கவென்று வாழ்த்தி பாடுவோம். அவர் வாழ்ந்து வந்த கொள்கைகளே நாமும் வாழுவோம். அவர் வாழ்ந்து வந்த கொள்கைகளே நாமும் வாழுவோம். காந்தியடிகளின் கொள்கையை போற்றி பாடுவோம். வாழ்க வாழ்க வாழ்கவென்று வாழ்த்தி பாடுவோம். அவர் வாழ்ந்து வந்த வாழ்க்கையிலே நாமும் வாழுவோம். அவர் வாழ்ந்து வந்த கொள்கைகளே நாமும் வாழுவோம். அனைவருக்கும் நன்றி. ஜெயஹிந்த்.